அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையான நிதி மேலாண்மை பத்தி தான் பார்க்க போறோம். சம்பாதிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் அதை எப்படி சரியா கையாளறோம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ உங்க பணத்தை இன்னும் சிறப்பா நிர்வகிக்க கண்டிப்பா உதவும். சரி, வாங்க நேரடியா விஷயத்துக்குள்ள போகலாம். முதல்ல நிதி மேலாண்மைன்னு வரும்போது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பட்ஜெட் போடுறது. நம்ம வருமானம் எவ்வளவு, அதுல செலவுகள் எவ்வளவுன்னு ஒரு கணக்கு இருந்தா மட்டும்தான் நம்மால பணத்தை சேமிக்க முடியும். அத்தியாவசிய செலவுகள் என்ன, தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் என்னன்னு பிரிச்சு பார்க்க பழகுங்க. இதுல ஒரு எளிய விதியை நீங்க பின்பற்றலாம். அதுதான் 50-30-20 விதி. அதாவது உங்க வருமானத்துல 50% அத்தியாவசிய தேவைக்கும், 30% உங்க விருப்பங்களுக்கும், மீதி 20% கண்டிப்பா சேமிப்புக்கும் ஒதுக்கணும். இதுதான் உங்க நிதி சுதந்திரத்துக்கான முதல் படி. அதே போல நம்ம குடும்பத்துல இன்னும் நீங்க இணையலையா? உடனே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் என்னோட பலம். அதனால இப்பதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அடுத்ததா, சேமிப்பு மட்டும் போதாது, சரியான இடத்துல முதலீடு செய்யறதும் ரொம்ப முக்கியம். பணம் சும்மா பேங்க் அக்கவுண்ட்ல தூங்கக்கூடாது, அது உங்களுக்காக வேலை செய்யணும். பணவீக்கத்தை விட அதிக லாபம் தரக்கூடிய இடங்கள்ல முதலீடு செய்ய கத்துக்கோங்க. அது பங்குகளை தேர்ந்தெடுப்பதா இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும், அல்லது தங்கம் மற்றும் நில முதலீடா இருக்கட்டும், தெளிவான திட்டமிடலோடு செயல்படுங்க. முக்கியமா ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட், அதாவது அவசர கால நிதி ஒண்ணு எப்போதும் கைவசம் இருக்கணும். எதிர்பாராத மருத்துவ செலவோ அல்லது வேலை இழப்போ வரும்போது இதுதான் உங்களை காப்பாத்தும். கடன்களை முடிஞ்சவரை தவிர்க்க பாருங்க. குறிப்பா அதிக வட்டி இருக்கிற கிரெடிட் கார்டு கடன்கள்ல சிக்கிக்காதீங்க. இன்னைக்கு நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்க நிதி நிலைமையை உயர்த்த பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோல உங்களை இன்னும் மாசா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.